ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ராசிநாதன்
திடீர் யோகங்கள் வரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. காரணம் என்னவென்றால் ஆறு குடைய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார்.
ஒன்று
ஒன்று ஆறு குடைய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது.
இதெல்லாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய பீரியட் தான் இந்த இந்த பீரியடை. இந்த செவ்வாய் வந்து இந்த சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது. ஆன ஆறு கூடியவன் பன்னிரெண்டில் மறைகிறான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ராசிநாதன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். திடீர் யோகங்கள் வரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. காரணம் என்னவென்றால் ஒன்று ஆறு குடைய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார். ஒன்று ஆறு குடைய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. நான் அடிக்கடி ஒரு கால்குலேஷன் சொல்லுவேன், எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, மூன்று கூடியவன், ஆறு கூடியவன், எட்டு கூடியவன், பன்னிரெண்டு கூடியவன் தனக்குள் தாங்கள் மறைந்தால் அது விபரீத ராஜயோகமாக கருதப்படுகிறது. ஆறு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைகிறார், விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் என்றால் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறார். சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள்லாம் அதிகமாகும். காதல், யாரையாவது நீங்க விரும்புறீங்க, கணவன், சுக்கிரனாலே கணவன் மனைவி உறவு தான் உறவுதான் சார். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு உறவுகள். செவ்வான்னா கூட பிறந்தவங்க, புதன்னா தாய் மாமன், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். சுக்கிரன்னா யாரு? சுக்கிரன்னா உங்களுடைய மனைவி, சுக்கிரன்னா உங்களுடைய காதலி, இப்படி சொல்லலாம். ஸோ அந்த காதலால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் இளமை ஆகணுமா? லவ் பண்ணுங்க. உடம்பு சரியாகணுமா? லவ் பண்ணுங்க. தொழிலில் பெரிய ஆள் ஆகணுமா? லவ் பண்ணுங்க. நிறைய பேர் உலகத்தின் மிகப்பெரிய சக்தியே காதல் தான். ஐசியூவில் படுத்திருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன் சார். ஐசியூவில் படுத்திருக்க எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். பிராணம் போக போகுது, கிட்டத்தட்ட பிராணன் என்ன ஆயிடுத்து, தொண்டை வரைக்கும் வந்த பிராணன் வாய் வழியே அப்படி போக போகுது, அவ்வளோதான் போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிராணம் போக போகுது. நடந்த சம்பவம். இப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இவருக்கு விருப்பப்பட்ட யாரையாவது கூப்பிட்டு வந்து பேச சொல்லுங்க, வேணா ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலான்னு. கோமால இருந்தவர் எத்தனையோ பேர் நான் பேசி எழுப்பியிருக்கேன் நிறைய பேர்கிட்ட. அவங்கள்ட்ட அன்பாக பேசினா முழிச்சுப்பாங்க. அவங்க மூளைக்கு தெரியும் நீங்கள் பேசுறது. காதலுக்கு அவ்வளோ சக்தி உடம்பு உலகத்தில். அவங்க பிரிய வச்சு அவங்களோட கணவர் அவர் ஊரை விட்டு தேசாந்திரம் போயிட்டார். அவரை கண்டுபிடிச்சி கடைசியாக கொண்டு வந்தாங்க. வந்தவர் மனைவியை பார்த்தா அழறார். அவங்க எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க சார்.
ஆச்சரியம். காதலுக்கு மட்டும்தான் இந்த சக்தி உண்டு நண்பர்களே. அதனால தான் சொல்றேன், சுக்கிரன்னா காதல். இந்த பதிவு முழுக்க காதல் பதிவுகளாக தான் இருக்க போகுது. ஒன்று ஆறு கூடிய பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது போனா போறா, நம்ம மேனேஜர்கிட்ட வாங்காத திட்டா, இந்த ஆள்கிட்ட வாழ்றதே வாழ்ந்துட்டோம், ஒய்ஃபு கூடயே வாழ முடியாது. சிம்பிளாக எடுத்துகிட்டு போங்க. அது என்னமோ நம்ம அவங்க சொன்னாதான் ரொம்ப சீரியஸ் ஆயிடுறோம். நம்மளை நம்ம ஃப்ரெண்டு மானங்கெட்ட கேள்வி கேட்குறான், அப்பெல்லாம் நமக்கு கோபம் வரல. ஓ, ஒய்ஃபு பேசும்போது மட்டும்தான் சார். நிறைய நோட் பண்ணி பாருங்க, நான் சொல்கிறது கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கங்க. நீங்கள் யார்கிட்டயாவது பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்க, என்ன நீங்கள் எப்படி அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். ஃபோனை எடுத்தீங்கன்னா ஹலோ, ஆ என்ன அப்படிங்கிறது, இல்லை ஒன்றும் இல்லை, சா மத்தியானம் சாப்பாடு, ஆ வந்துடுறேன், ஆ ஓகே பை, பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான் பேசுகிறீங்க. ஏன் அதுக்கு மேலே பேச மாட்டீங்களா? பேச மாட்டாங்க. அதே ஒரு வீணாக போன ஒரு ஆஃபீஸ் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுவான், அவன்கிட்ட உட்காந்து அரை மணி நேரம் பேசுகிறீங்க. ஒய்ஃப் ஃபோன் பண்ணும்போது ஒரு வார்த்தை நல்லா தான் பேசுங்களேன். சில பேர் ஃபோன் பண்ணி நான் பிஸியாக இருக்கேன் அதனால் அப்புறம் பேசுகிறேன், இந்த நேரத்துக்கு நீ பேசியே இருக்கலாம்டா. அது என்னமோ இது ஒய்ஃபுக்குன்னு கிடையாது, உங்கள் அம்மாவுக்கும் இப்படிதான். உங்கள் உறவு அம்மா பாவம், உங்களை பெற்ற அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, என்னையா எங்கேயா இருக்க, ஆ அம்மா வேலை இருக்கல அப்படின்னு கட் பண்ணுறது. ஏன் ஒரு வாரத்தை என்னம்மா சாப்பிட்டியா, மாத்திரை சாப்பிட்டியா, ஏ ஒன்றும் இல்லைடா ஒரு சின்ன வேலை தான் அம்மா, நான் மத்தியானம் வரட்டுமா அப்புறம் பேசுகிறேன், சரி சரியா நீ பாரியா, முடிஞ்சு போச்சு. அந்த ஜீவன் கேட்கறது இவ்வளோதான். ஆனால் நீங்கள் நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானியே நம்ம இருக்கிற பிஸிக்கு ஏன் சார் இந்த பில்டப்பு இல்லை? ஒன்று ஆறுக்குடைய சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது காதலை உற்பத்தி செய்கிறார். காதலை காதல்னு மட்டும் பார்க்காம அன்பாக கருதுங்கள். உங்களுக்கு இருக்கிற உறவுகளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க ஆரம்பிங்க. சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள், யார் யாரெல்லாம் ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறீங்களோ அல்லது முடி திருத்தும் கடை, இந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ் கடை, அலங்காரம் பண்ணுறது, ஃபேஷியல் மேக்கப்பு, அதே மாதிரி வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்களாகப்பட்ட கேமரா, விலையுயர்ந்த பொருட்கள் விற்பனை, விலையுயர்ந்த ஆபரணங்கள் விற்பனை, தங்கம் வைரம் நகை விற்பனை போன்றெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கும். படம் எடுக்கிறவங்க, குறும்படம் எடுக்க போகிறேன் சார், ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன் சார், யூடியூப் கதை எடுக்க போகிறேன் சார், அது சார் இது சார், நீ எதை பண்ணாலும் சரி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த முடி குறும்படம் எடுக்க போகிறேன் சார், யூடியூப் கதை எடுக்க போகிறேன் சார், உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும். விலையுயர்ந்த ஆபரணங்கள் விற்பவர்களுக்கெல்லாம் மிக ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். இந்த காலத்திலே நீங்கள் எதை செய்தாலும் அது வந்து பொன்னாக மாறும். இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தாலே ஃபாரின் இந்த சென்ட்டு, காஸ்ட்லியான சென்ட்டு பண்ணுறவங்க, அல்லது வந்து ஊதுபத்தி மாதிரி வாசனை திரவியங்கள், சாம்பிராணி ஊதுபத்தி பண்ணுற பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். மேரேஜ் டெக்கரேட்டர்ஸ், மேரேஜ் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி வைக்கிற இந்த மேட்ரிமோனி மாதிரிலாம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி அந்த திருமண வைபவங்கள் நிகழ்ச்சியை போலவே ம நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாங்க பாருங்கள் கான்ட்ராக்டர்ஸ், அவங்களுக்கும் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அனுகிரகம்னு பார்த்தீங்கன்னா பெண்களை அலங்காரம் பண்ணக்கூடிய விஷயங்கள், நகை விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமாக அதை வந்து ஃபேஷன் டிசைனிங், தங்கம் மாதிரியே அல்லது வெள்ளி மாதிரியே சில்வர் மாதிரியே இருக்கக்கூடிய நகைகள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப, அப்போ அந்த பெண்களை அலங்காரப்படுத்தக்கூடிய விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான அந்த ஜடெல்லாம் பின்னி விட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி பிரைடல் மேக்கப்னு சொல்லுவாங்க, அந்த பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்களுக்குலாம் மிக அற்புதமான எதிர்காலமாக இருக்கும். இந்த ஒரு மாதம் வந்து சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் யார் சினிமா தேட்டர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகிரகமாக இருக்கும். விளம்பர படங்கள் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய பீரியட் தான் இந்த இந்த பீரியடை. இந்த செவ்வாய் வந்து இந்த சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது, ஆன ஆறு கூடியவன் பன்னிரெண்டில் மறைகிறான். அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் பண்ணுற டாக்டருக்கு அந்த டாக்டர் அதனுடைய ஸ்பெஷலிஸ்ட், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருங்க. அதே மாதிரி இந்த டாக்டருக்கு வந்து யாராவது கிளினிக் வச்சுருக்கீங்க, இந்த இந்த கிளினிக் வச்சுருக்கீங்க, அது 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 பேர் என்ன சொல்லுவாங்க, கர்ப்பப்பை பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கைனகாலஜி, அந்த கைனகாலஜி சம்மந்தப்பட்ட கிளினிக் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு எதிர்காலம், நல்ல ரீச் ஆவீங்க. எதிர்காலம்னா என்ன, அவங்க நிறைய பேஷண்ட் வருவாங்கன்னு நான் சொல்ல முடியும், நான் அப்படி சொல்ல, நீங்கள் ரீச் ஆவீங்க. பட்டி தொட்டிகள் வரை நீங்கள் சென்றடைவீர்கள். மக்களுக்கான உங்கள் சேவை என்பது மக்க மனிதர்களை எல்லாருடைய மனதையும் சென்றடையும். நல்ல பிராண்ட் ஆவீங்க. உங்கள்கிட்ட வந்தால் கண்டிப்பாக ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, அது மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். இதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனாலேயே வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாம், வெளிநாட்டுக்கு கப்பல், அது மாதிரி உயர்ந்த ரக உயர்ந்த ரக பீப்புள்ஸ் பயன்படுத்தக்கூடிய கிளாத்திங்ஸு, லக்கேஜ் பேக்ஸு, பெட்டி போன்றவை, உயர்ந்த ரக அலங்கார பொருட்கள், கண்ணாடி போன்றவைகள்லாம் ஏற்றுமதி இருக்கும் அப்படின்னா மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அதனால் மிக பொன்னான காலம், சூப்பராக இருக்க போகிறீங்க. நிறைய லவ் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்கு தான் சொல்கிறேன். இந்த பதிவை பார்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஒய்ஃபுக்கு யாரையாவது மனமுறிவு, விவாகரத்து, செப்பரேஷனு, லொட்டு லொசுக்கு இப்போல்லாம் என்னென்னமோ பேர் சொல்கிறீங்க, அது எல்லாத்தையும் உடச்சி போட்டு I love you, I am sorry, நான் என்னை ரியலைஸ் பண்ணிட்டேன், என்னை மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவு வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். அதனால் ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃபு, இது தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. தப்பு பண்ணாதவங்க உலகத்தில் யாரும் இல்லை. அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை ஒரு பெரிய டாபிக் மாதிரி எடுத்து வச்சு லைஃப் ஃபுல்லாக ஓட்டாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவால் நண்பர்கள் எல்லாம் என்னை பதிவு பண்ணிக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.